நம்ம பார்க்குற இந்த கத்தரிக்காய் செடிக்கு இதுவரைக்கும் பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ வந்ததே இல்லை. நானும் பூச்சி விரட்டி பயிர் ஊக்கி எதுவுமே இதுவரைக்கும் தெளித்ததில்லை. இந்த செடி இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளே 2 கிலோ வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். இந்த செடி கூட முளைச்ச மற்ற கத்தரிக்காய் செடிகள்லாம் இன்னும் காய்ப்புக்கே வரல. 1-2 காய்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதிலிருந்தே தெரியுது இந்த செடி ஒரு நல்ல செடி. இதை தான் வீரியமான செடிகள்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட செடிகளில் விதைகள் எடுத்து நம்ம அடுத்த சீசனுக்கு முளைக்க போடுறப்போ வீரியமான நாற்றுகள் கிடைக்கும். நீங்களும் உங்கள் கார்டனில் இதையே செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லி வச்சுருக்காங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நல்ல பலன் தரப்போகிற செடிகளை சின்ன செடிகளில் கண்டுபிடிச்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம விதை போட்டு செடி உருவாக்குறோம். சில செடிகள் மட்டும் நல்லா இந்த மாதிரி பெருசாக நல்லா வளர்ந்துருக்கு வீரியமாக. ஆனால் ஒரு சில செடிகளை பாருங்கள், இந்த மாதிரி வீக்காக இருக்குது. இந்த மாதிரி வீரியமாக வளர்கிற செடிகள் தான் பின்னாடியும் நல்லா நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லா வேகமாக வளர்ந்து நிறைய பலன்களும் கொடுக்கும். அதுக்கு தான் அந்த பழமொழி சொல்லியிருக்காங்க. இந்த தக்காளி செடிகளில் கூட பாருங்களேன், ஒரு சில செடிகள் வந்து நல்லா உயரமாகவே, அதாவது வேகமாக வளரும், போட்டி போட்டு வளர்ந்த மாதிரி வளரும். ஒரு சில செடிகள் வந்து கொஞ்சம் உள்ளே அப்படி வீக்காக நின்றுக்கிட்டு இருக்கும். இந்த வீக்கான செடிகள் வந்து பின்னாடியும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். இப்போ நம்ம பிடுங்கி நடுறதா இருந்தால் இந்த மாதிரி வீரியமான செடிகளை தான் நம்ம பிடுங்கி நடணும். நம்ம விதைகள் முளைக்க போடுறதுக்கு தொட்டி தேர்ந்தெடுக்கிறதுல கூட கொஞ்சம் கவனம் இருக்கணும். ரொம்ப குட்டி குட்டியான தொட்டிகள்லாம் விதை முளைக்க போடக்கூடாது. கொஞ்சம் தாராளமான அளவுகளில் முளைக்க போடுறப்ப தான் அந்த செடிகள் கொஞ்சம் செழிப்பாக வளரும். அதை வெயிலில் வச்சும் வளர்க்க முடியும். இந்த நாற்று பருவத்தில் வெயிலில் வச்சு வளர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம வெயிலில் வச்சு வளர்க்கலன்னா இந்த அடியில் ஸ்டெம் தெரியுது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நீட்டிக்கிட்டு வருமே தவிர இந்த மேலே வர்ற இலைகள்லாம் வராது. இந்த முளைக்கும் போது ஒரு இலை வரும் பாருங்க, அந்த இலையோட அந்த ஸ்டெம் மட்டும்தான் நீட்டிக்கிட்டு அப்படி வெயில் எங்கே இருக்கோ அந்த நேருக்கு செடி போய்கிட்டு இருக்கும். அதனால் இந்த நாற்று பருவத்தில் நல்லா வெயிலில் வச்சு நல்லா வாடாமல் வளர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி வளர்க்கும் போது தான் செடி வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளரும். நம்ம நடவு பண்ண அப்புறமும் அந்த வெயிலையும் தாங்கி வளரும். இப்போ நம்ம இந்த நாற்றுகளை பிடுங்கி நடுறதை பற்றி பார்க்கலாம். எப்போவுமே ஒரு 25 நாள் ஆகணுன்னு நாற்றுகளை நம்ம பிடுங்கி நடுவோம். இந்த மாதிரி எடுத்துக்கொண்டு மாடி தோட்டத்துலன்னா தொட்டிலையோ, தரை தோட்டத்துலன்னா நிலத்துலையோ நம்ம நடுவோம். ஆனால் நம்ம அப்படி நடாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டேஜில் எடுத்து சின்ன சின்ன தனி தொட்டிகளில் ஒரு 6 இன்ச்சு பாட் மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு செடி மட்டும் வளர்த்து இன்னொரு 10 நாளோ 15 நாளோ வளர்ந்த அப்புறம் இந்த மண் களையாமல் அப்படியே நம்ம ரோஸ் செடியெலாம் நடவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படி இந்த மண் களையாமல் அப்படியே எடுத்து அந்த பெரிய தொட்டிகளில் மாற்றுறப்போ இந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லாவே வளரும். நான் என் மாடி தோட்டத்தில் இந்த மெத்தடை தான் பயன்படுத்துவேன். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம்.
சாதாரணமாக ஒரு 25 நாள் ஆகின செடிகளை நம்ம பிடுங்கி அப்படியே கொண்டு நிலத்துலையோ தொட்டிலையோ நடவு பண்ணும்போது அந்த செடிகள் ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே தலையை தொங்க போட்டுக்கிட்டு வாடி கிடக்கும். நீங்கள் ஒருவேளை பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அதை பார்த்து உங்களுக்கு பயமாக இருக்கும், அந்த செடி பிழைக்குமா பிழைக்காதான்னு ஒரு வாரம் நீங்கள் ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. இப்படி மெத்தடில் நடவு பண்ணும்போது உங்களுக்கு அந்த குழப்பமே தேவையில்லை. நம்ம எப்படி நடவு பண்ணுறோமோ பெரிய தொட்டிகளில் நடவு பண்ணும்போது நல்லா வாடாமல் அப்படியே நிற்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த மெத்தடை பயன்படுத்தி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டிகள் நிறைய வாங்கி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி 6 இன்ச்சு தொட்டி நிறைய வாங்கி வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி இப்போ கப்புலாம் கிடைக்கும். அதை நல்லா இந்த மாதிரி அடியில் ஹோல்ஸ் போட்டுக்கிடுங்க. ஏன்னா இந்த ஆர்டர் பண்ணி ஃபுட்ஸ்லாம் வாங்குகிறோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி கப்பு எல்லார் வீட்லேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போது. அதனால் இதை கார்டனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன தொட்டிகள் ஒரு 10-20 வாங்கி வச்சுக்கிடுங்க. விதைகள் முளைக்க போடுறதுக்காக, இந்த மாதிரி நாற்றுலாம் வளர்க்குறதுக்காக பயன்படுத்திக்கலாம். நம்ம அதை யூஸ் பண்ணி முடித்தோடனே எடுத்து நீட்டாக ஒரு இடத்துல அடுக்கி வச்சிடலாம். இப்போ இந்த நாற்றுகளை பிடுங்கி நடுவோம். இப்போ நம்ம இதுக்கு எடுத்துருக்கிற மண் கலவையை பற்றி பார்க்கலாம். மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு. உரம் என்ன உரமாக வேணாலும் இருக்கலாம். உங்கள்கிட்ட கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் இருக்கலாம், மண்புழு உரம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மாட்டு உரம் இருக்கலாம். எது வேணாலும் எடுத்துக்கலாம். மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு. நீங்கள் கோகோ பீட்டுக்கு பதிலாக காஞ்ச இலைகள் மக்க வச்சதை சேர்த்துக்கலாம். மக்க வைக்காத நிலமையில எதுவும் போடக்கூடாது. இந்த மாதிரி நாற்றுகள் நடவு பண்ணுறதுக்கு இந்த பாட்டிங் மிக்ஸ் வந்து நல்லா மக்குனதாக இருக்கணும். நான் இப்போ எடுத்துருக்கிறது இந்த மரத்தடி மண். ஏற்கனவே இலைகள் விழுந்து நல்லா மக்கி அந்த மண்ணோட மண்ணாக கலந்து இந்த மாதிரி டார்க் கலராக கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்ணை தான் எடுத்திருக்கேன். இதை தான் நான் ரோஜா நடவு பண்ணுறப்ப கூட சில வீடியோக்களில் கூட காட்டியிருக்கேன். எப்படி நல்ல ஒரு பாட்டிங் மிக்ஸு இயற்கையில் ரெடியாகி மரத்தடியில் கிடக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிதுன்னா எடுத்துக்கிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி டீஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. இந்த டீஸ்பூனோட இந்த பக்கம் எடுத்துக்கிட்டு, சில பேர்லாம் அப்படியே செடியை பிடுங்கி அப்படி கையிலே பிடிச்சி இழுத்துடுறாங்க. எனக்கெல்லாம் சில வீடியோக்கள் பார்க்குறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல மெதுவாக அந்த ஸ்பூனை விடுங்க. செடியோட 1 இன்ச்சு தள்ளி இந்த பக்கம் விட்டு மெதுவாக அப்படி தூக்குனீங்கன்னாலே அது அப்படி நல்லா கலைஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், எந்த வேருமே கலையாது. கொஞ்சம் அந்த மண்ணோடே எடுக்க பாருங்கள். ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். 2 செடி வந்திருக்கு. அந்த ஒன்று எடுத்துருவோம். அதையும் இந்த மாதிரி வேர் கலையாமல் எடுத்துடலாம். இந்த புல்லுலாம் இருந்தால் எடுத்துருங்க. இங்கே ஒரு கத்தரி செடி வளர்ச்சி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் வீரியம் இல்லாத செடின்னு நம்ம சொல்கிறது. இந்த புல்லுலாம் இருந்தால் ஆரம்பத்தில் எடுத்துருங்க. அப்புறம் இந்த புல் பெருசாக வளரும் செடியை விட.
இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் செடி வளர்க்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த செடியெல்லாம் பிடுங்கி நடுறப்போ செடியை தொடுறதுக்கே பயப்படுறாங்க, செடிக்கு எதுவும் ஆயிருமோங்கிற மாதிரிலாம். நீங்கள் தைரியமாக பிடுங்கி நடுங்க. நீங்கள் எதுவுமே செய்யும்போது தான், செய்ய செய்ய தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இதை ஒரு 2-3 நாள் காலையில் மட்டும் வெயில் பட்டு போகிற மாதிரி ஒரு இடமா பார்த்து வைக்கலாம். நடு வெயிலில் வேண்டாம். காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் கொஞ்சம் வெயில் பட்டுட்டு போவோம் பார்த்தீங்களா? உங்கள் மாடியில் உங்களுக்கு அப்படி ஒரு இடம் உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு இடத்துல வச்சிடலாம். இப்போ இந்த தக்காளி செடியில் ஒன்று நம்ம பிடிங்கிருவோம். இந்த நல்ல வீரியமான செடிகள் இருக்குது பாருங்கள். தக்காளி செடியை வந்து ரொம்ப மென்மையாக கையாளணும். அப்படி இல்லைன்னா உடனே நசுங்கிரும். கொஞ்சம் வேகமாக தூக்குனா கூட அப்படியே அந்த ஸ்டெம்மே நசுங்கிரும், வேஸ்ட் ஆயிரும். கொஞ்சம் நவுட்டி அந்த ஸ்பூனை விட்டுக்கிட்டு அப்படியே தூக்குனா வந்துடும். 2-3 செடி வந்திருக்கு. இந்த கத்தரியை நவுட்டிடலாம். எனக்கு இப்படி நிறையா செடிகள் முளைச்சிருக்கிறப்ப எதையுமே வேஸ்ட் பண்ணவே மனசு வராது. எடுத்துருக்கணும் பாருங்க. இந்த மாதிரி ஒரு செடி எடுத்துக்கலாம். இதை வேறு இடத்துல நடவு பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி குழியை எடுத்துக்கிடுங்க. மெதுவாக எடுங்க. நம்ம கொஞ்சம் வேகமாக தூக்குனா கூட அந்த ஸ்டெம் வந்து நசுங்கிரும். ரொம்ப அழுத்தாதீங்க. நீங்கள் சில வீடியோக்களில் வேறு வீடியோக்களில் பார்க்கலாம், இதை வச்சு அப்படியே அமுக்குவாங்க. அமுக்கவே கூடாது. அப்படி ரொம்ப சாஃப்டாக அப்படி அந்த வேர் வந்து நசுங்கவே கூடாது. இந்த செடியெலாம் கொஞ்சம் கூட வாட்டம் இல்லாமல் நிற்கும், வாடவே வாடாது நம்ம மாற்றி நடவு பண்ணால் கூட. இப்போ நம்ம பிடுங்கின இந்த தக்காளி செடியையும் கத்திரிக்காய் செடியையும் நிலத்துல நடவு பண்ணிடலாம். நம்ம வெயிலில் வச்சு வளர்த்ததுனால நிலத்துல நடவு பண்ணாலும் இந்த செடிகள் வாடவே வாடாது, நல்லா கடகடன்னு வளரும். மண்ணை இந்த மாதிரி நம்ம நோண்டிக்கிடணும். மெதுவாக சாஃப்டாக மண்ணை தள்ளி விடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப டைட்டாக வச்சு அழுத்தக்கூடாது, லைட்டாக அப்படி விட்டால் போதும்.
இப்போது நம்ம 2 நாள் கழித்து நம்ம நடவு பண்ண செடிகளை வெயில் நேரத்தில் பார்க்குறோம். நல்ல வெயிலில் கூட கொஞ்சம் கூட வாட்டம் இல்லாமல் எவ்வளோ நல்லா நிற்கிது பாருங்கள். இந்த செடிகள் சின்ன செடிகளாக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். காரணம் நம்ம வெயிலில் வச்சு வளர்த்ததுனால. இப்போ நம்ம நிலத்துல உள்ள செடிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கத்தரி செடியை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.